நீங்கள் தவெக ஓட்டு போடுறதும் அதிமுக ஓட்டு போடுறதும் நேரடியாக பிஜேபி ஓட்டு போடுறதும் சமம். ஏன்னா தவெக வந்து பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் இறக்கி விட்ட ஒரு கை குழந்தை தான். அந்த குழந்தை இன்னைக்கு வந்து எல்லார் மடியிலையும் வந்து தாவி தாவி விளையாடிக்கிட்டு இருக்கு. அதிமுக கூட்டணியில் விஜய் அவர்கள் போக மாட்டார். ஏன்னா அந்த கூட்டணியில் பாஜக இருக்குன்னு சொல்லி இவர் வந்து வெளியில வந்துடும். ஆனால் இவர் கொடுத்த அசைன்மெண்ட் என்னன்னா திமுக எதிர்ப்பு மட்டும்தான், விஜய் அவர்கள் ஜெயிக்கணுன்றதே வந்து அசைன்மெண்ட்டே கிடையாது. தலைமை தேர்தல் அதிகாரி யாரு, தமிழக தேர்தல் அதிகாரி யாருன்னு தெரியாத கூட ஒருத்தர் இருக்காருன்னா அவர் குறித்து எஸ்ஐஆர் குறித்து பேசுறாருன்னா நீங்க என்னத்தை நீங்க சொல்வீங்க சொல்லுங்க? திமுக மட்டும் தானே சார் உங்களுக்கு பிரச்சனை. திமுக நீங்க என்ன வேணாலும் திட்டிட்டு போங்க, எனக்கு அது பிரச்சனையே கிடையாது. தமிழகத்தின் நலன் சார்ந்து நீங்க ஏன் பேச மாட்டேன்றீங்க? என்னங்க நீங்க வந்து கூலிக்கு மாரடிக்கிறீங்கன்னு நீங்க சொல்றீங்கன்னு உங்களுக்கு கோவம் வருதுல்ல, நியாயமான கேள்வி இல்லை. ஆர்ப்பாட்டம் நடந்தது எங்க கட்சி தலைவர் வந்து விஜய் தானே. வீடியோ காலில் பேசும் தலைவர் இல்லை, வீட்டுக்கே வரும் தலைவர்னு உங்க ஆளுங்க வந்து வாய்க்கிலேயே பேசினாங்கல்ல. அந்த வீடியோ காலில் மட்டும்தானே நீங்க பேசிட்டு இருங்க. வீதிக்கு வாங்க சார், வீதிக்கு வந்தா மட்டும்தான் நீங்க என்ன பிரச்சனை நடந்தது உங்களுக்கு தெரியும். திருப்பி நாங்கள் காமராஜர் ஆட்சி அமைப்புன்னு சொல்றது அவங்களுக்கு முழு உரிமை இருக்கு. பட் இன்னைக்கு இருக்கவங்களாம் காமராஜரா? இல்லை, காமராஜர் தோத்தது பார்த்தீங்கன்னா திமுகவில் கிடையாது, காங்கிரஸால தான். காங்கிரஸ்ல அன்னைக்கு நடந்த உட்கட்சி பிரச்சனால தான் ஐயா காமராஜர் அவர்களே தோத்தாங்க. 10 வருஷம் முன்னாடி விஜய் போய் பேசினாரு, 15 வருஷம் முன்னாடி பேசினாருன்னா ஏன் மோடியை தான் விஜய் போய் சந்திச்சாரு? எல்லாரும் தான் அவர் சந்திக்காத தலைவராக இருக்காங்க, எல்லாரும் தான் சந்திச்சிருக்காரு. அவர் சந்திக்காத தலைவர்களே கிடையாது. அப்போ ஒரு சினிமா நடிகர் அவ்வளவுதான். இப்போ இன்னைக்கு அரசியல் தலைவர் ஆனதுக்கப்புறம் யாரையாவது அவர் சந்திச்சாரா? அவர் வந்து உண்மையிலே வந்து தமிழக காங்கிரஸ்ல வந்து இளைஞரணி காங்கிரஸ்ல வந்து போகணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணது உண்மை. அப்போ வந்து காங்கிரஸை வந்து நிராகரிச்சான். அந்த கதையை எடுத்துட்டு வந்து இப்போ நீங்கள் பேசுறதும் அரசியல் உள்நோக்கம் கற்பிக்கிறதோ இல்லை வந்து காங்கிரஸ் வந்து தவெகவோட கூட்டணி போக போகுதுன்றதோ வந்து சாத்தியமே இல்லாத ஒன்று. ஒருவேளை அப்படி விஷயம் நடந்தால் காங்கிரஸ் தான் இது பெரிய அடியாக இருக்கும்.
நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திருமிகு மணிகண்டன் வீராசாமி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
தவெக வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய சில தலைகள் வந்து திடீர்னு தவெகவுக்கு ஆதரவான சில நிலைப்பாடுகள் வந்து ரொம்ப காலமா சில பேர் எடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ கொஞ்சம் அதிகமா எடுக்கிறதெல்லாம் பார்த்தா என்ன நடந்துட்டு இருக்குங்கிறது தெரியல. திமுகவுக்கு இதனால் நெருக்கடி ஏற்படும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, அப்படி கிடையாது. இப்போ அந்த election ஃபீவர்னு சொல்லுவாங்க. election நெருங்குற நேரத்தில் இந்த மாதிரி வந்து நிறைய செய்திகள் வந்து வரும். அரசியல் சார்ந்து நிறைய செய்திகள். ஏன் இந்த செய்திகள்லாம் உள்ள வருதுன்னா அவங்க இருப்பை தக்க வச்சுக்க தான் இந்த மாதிரி செய்திகளை வந்து அவங்களே வாலண்டியராக போய் நிறைய ஊடகங்கள்ல வந்து பேசுவாங்க. நிறைய இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நாட்டில் பெரிய பிரச்சனைலாம் போயிட்டு இருக்கோம், தமிழக அரசாங்கத்துக்கே நிறைய பிரச்சனை வரும்போது அப்போ வந்து சைலண்ட்டாக போயிடுவாங்க, அவங்கெல்லாம் பேசவே மாட்டாங்க. அது குறித்து பேசுகிறதோ கருத்து சொல்கிறதோ கேட்க மாட்டாங்க. அப்போ என்ன பேசுவாங்கன்னா பாலிஸ்டாக பேசுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா எதுவாக இருந்தாலும் எங்கள் தலைமை அறிவிக்கும், எங்கள் தலைமை சொல்லுன்னு சொல்கிறவங்க. இப்போ ஏன் வழியே வந்து ஒரு சிலர் வந்து கருத்துக்களை வந்து கருத்து திணிப்புன்னு தான் இதை வந்து சொல்லணும். கருத்துக்களை திணிக்கிறாங்கன்னா இப்போ வந்து ஏற்கனவே ஒரு சில தொகுதிகள் வந்து கேட்டிருக்காங்கன்னா இன்னும் வந்து அதிகமான இடங்களை வந்து கொடுக்கறதுக்காகவும் அவங்களோட பேர வலிமையை வந்து கூட்டணி பலத்தை அதிகரிக்கிறதுக்காகவும் பேர வலிமையை அதிகரிக்கிறதுக்காகவும் இதெல்லாம் வந்து ஜென்ரலாக வந்து பேசுவோம். ஆனால் களம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா?
ம்
களத்தில் இங்கே யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் காங்கிரஸ் வந்துருக்கு. காங்கிரஸ் வந்து உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த இயக்கம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பெரியதாக ஒரு கட்டமைப்பு வந்து கிடையாது. அவங்களுக்கு தொண்டர்கள் இல்லாத ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சி. எல்லாருமே தலைவர்கள் தான், தொண்டர்கள் பலம் வந்து கம்மி. ஒருவேளை வந்து நீங்கள் வந்து கூட்டணியிலே நீங்கள் வந்து களமாட்டினா, நான் வந்து அந்த களத்தை வந்து நேரடியாக பார்த்துருக்கேன். காங்கிரஸோ இப்போ மித்த பிற கட்சிகளோ இருக்குன்னா, இப்போ மித்த பிற கட்சிகள் இப்போ விசிகா மாதிரி கட்சிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் வந்து வீரியமாக வேலை செய்யறதுக்கு ஆள் இருப்பாங்க. இன்றைக்கி கம்யூனிஸ்டுகளும் சரி காங்கிரஸும் சரி திமுக தொண்டர்கள் தான் வேலை செஞ்சு அந்த கட்சியை வந்து ஜெயிக்க வேண்டி, இதுதான் வந்து நிதர்சனம். நீங்கள் என் மேலே யாராவது நீங்கள் தவறாக எடுத்துக்கிட்டாலும் அது வந்து இது வந்து தவறு இல்லை. நான் களத்தில் யதார்த்தத்தை வந்து நான் சொல்கிறேன். ஏன்னா நானும் வந்து கம்யூனிஸ்ட் இயக்கங்களை தொடர்ச்சியாக வந்து பயணப்பட்டு வந்தான் நான். பட் ஆனால் ரியாலிட்டின்னு ஒன்று இருக்குது. களத்தில் வேலை செய்யறதுக்கு ஆட்கள் வந்து கிடையாது. இதே தான் காங்கிரஸுக்கும். அப்படி இருக்கும்போது திமுக தான் உங்களை வந்து ஃப்ரண்ட் ஃபோர்ஸாக நீங்கள் வந்து இயக்கும் போது, ஸோ அந்த திமுகவோட இவங்க வந்து இணக்கமாக போகிறது மட்டும்தான் அவங்களோட அரசியல் வாழ்க்கையும் சரி, தமிழகத்தினோட நலன், இதை தாண்டி அரசியல்ன்றதை தாண்டி தமிழகத்தோட நலன் தான் இங்கே வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கும். கண்டி முன்னாடி 10 வருஷம் முன்னாடி விஜய் போய் பேசினார், 15 வருஷம் முன்னாடி பேசினார்னா ஏன் மோடியை தான் விஜய் போய் சந்திச்சார்? எல்லாரும் தான் அவர் சந்திக்காத தலைவராக இருக்காங்க. அம்மையார் ஜெயலலிதா அவர்களை வந்து சந்திச்சார், ஐயா முத்தமிழ் கலைஞர் அவர்களை வந்து சந்திச்சார், மோடி அவர்களை சந்திச்சிருக்காரு, ராகுல் காந்தியை சந்திச்சிருக்காரு, எல்லாரையும் தான் சந்திச்சிருக்காரு. அவர் சந்திக்காத தலைவர்களே கிடையாது. அப்போ ஒரு சினிமா நடிகர், அவ்வளோதான். இப்போ இன்றைக்கி அரசியல் தலைவர் ஆனதுக்கப்புறம் யாரையாவது அவர் சந்திச்சாரா அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்கணும் முடியும். அவர் வந்து உண்மையிலே வந்து தமிழக காங்கிரஸில் வந்து இளைஞரணி காங்கிரஸில் வந்து போகணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணது உண்மை. அப்போ வந்து காங்கிரஸை வந்து நிராகரித்தான். அந்த கதையை எடுத்துகிட்டு வந்து இப்போ நீங்கள் பேசுகிறதும் அதே மாதிரி வந்து பேசிருக்கலாம். ராகுல் காந்தி அவர்கள்கிட்ட வந்து இவங்க வந்து உதவி கேட்டாங்க. ஸோ அப்போ வந்து பேசியிருக்கலாம். ஒரு அரசியல் கட்சி தலைவராக வந்து பேசுறதுல இது எதுவும் தவறு கிடையாது. இதுக்கு அரசியல் உள்நோக்கம் கற்பிக்கிறதோ இல்லை வந்து காங்கிரஸ் வந்து தவெகவோட கூட்டணி போக போதுன்றதோ வந்து சாத்தியமே இல்லாத ஒன்று. ஒருவேளை அப்படி விஷயம் நடந்தால் காங்கிரஸ் தான் இது பெரிய அடியாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி மிகப்பெரிய பலம் வந்து பார்த்திங்கன்னா நாடாளுமன்றத்தில் வந்து திமுக தான் வந்து காங்கிரஸ்க்கு தொடர்ச்சியாக வந்து சப்போர்ட் பண்ணிருக்காங்க. 13 election இல் கிட்டத்தட்ட ஒன்றா வந்து நின்றுட்டு இருக்காங்க. அப்படி இருந்த ஒரு களத்தை அதே மாதிரி இன்னும் ஒரு படி மேலே போனால் இந்தியா கூட்டணியில் வந்து வலிமையாக கட்டமைச்சதில் ஐயா வந்து தமிழகத்தின் முதல்வர் ஐயா முக ஸ்டாலின் அவர்கள் மிகப்பெரிய ஒரு பங்கு உண்டு. அதை அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு யானை பலத்தை வந்து ஒரு கொசுக்காக வந்து இழந்துருவாங்களான்றது நம்ப முடியாது. இது எல்லாமே இது அதான் சொல்றேன், ஒரு நெரட்டு வந்து செட் பண்ணுறாங்க. ஸோ இந்த நெரட்டு வந்து ஈடுபடாது.
ஆனா இப்போ காங்கிரஸ்ல இருக்கிற சில பேரே வந்து நேர்காணல்களில் பேசும் பொழுதெல்லாம் தவெகவுக்கு ஆதரவா பேசுறதெல்லாம் நீங்க கவனிச்சிருப்பீங்க. அப்போ அதெல்லாம் ஏன் நடக்கணும்? ஏன்னா ஒரு திமுகவினுடைய கூட்டணியில இருக்கிறாங்கன்றப்போ ஏன் இதெல்லாம் செய்யணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது.
இல்லைங்க, அது வந்து திருச்சி வேலுசாமி அந்த மாதிரி ஒரு சில ஆட்கள் மட்டும்தான் இதை வந்து தொடர்ச்சியாக வந்து பேசுகிறாங்க. அவங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் வந்து நீங்கள் பழைய காலத்து காங்கிரஸ் கதைகளை வந்து பேசுகிறாங்க. ஐயா திருச்சி வேலுசாமி வந்து வர சொல்லுங்கள், நம்ம என்ன ஒரு ஓப்பன் டிபேட்டில் பேசுவோம்.
45, 50க்கு முன்னாடி காலகட்டங்களில் இங்கே எந்த அளவுக்கு வறுமை இருந்து, எந்த அளவுக்கு பட்டினி சாவு இருந்தது அப்படின்றத அவர் வந்து தயவு செஞ்சு வந்து புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி தமிழகம் வந்து எந்த அளவுக்கு வந்து உயர்ந்திருக்குது, கல்வியிலும் சரி பொருளாதாரத்திலும் சரி. இங்கே இந்தியாவிலேயே அதிகமான பெண்கள் இன்றைக்கி வந்து வேலைக்கு போகிற மாநிலம் வந்து தமிழ்நாடு. இதை வந்து சாதிச்சது வந்து திராவிட கட்சிகள்னு சொன்னாலும் பர்டிகுலராக திமுக தான் இந்த வந்து முன்னெடுப்புகள் வந்து நடந்திருக்கு. பெண்களுக்கு வந்து சொத்துரிமை கொடுத்தது முத்தமிழர் கலைஞர் தான் வந்து கொடுத்தாரு. இன்றைக்கி வந்து பொது போக்குவரத்துக்கு பார்த்தீங்கன்னா தமிழக அரசாங்கம் வந்து சிறந்த விருதெல்லாம் இன்றைக்கி வாங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு நான் இந்தியா முழுக்க பயணப்பட்டதுனால நான் சொல்கிறேன். காங்கிரஸ் ஆளுகின்ற மாநிலத்திலும் சரி, பிஜேபி ஆளுகின்ற மாநிலத்திலும் இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு வளர்ச்சி வந்து கிடையவே கிடையாது. இதெல்லாம் தான் இவங்க கண்ணை வந்து உறுத்துது. திருப்பி நாங்கள் காமராஜர் ஆட்சி அமைப்புன்னு சொல்றது அவங்களுக்கு முழு உரிமை இருக்குது. பட் இன்னைக்கு இருக்கிறவங்களாம் காமராஜரா அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி இருக்குங்களா? அன்னைக்கு ஐயா காமராஜர் காலத்திலே காங்கிரஸ் வந்து அவருக்கு பெருசாக சப்போர்ட் பண்ணல. காமராஜர் தோத்தது பார்த்தீங்கன்னா திமுகவால் கிடையாது, காங்கிரஸால தான். காங்கிரஸில் அன்னைக்கு நடந்த உட்கட்சி பிரச்சனால தான் ஐயா காமராஜர் அவர்களே தோத்தாங்க. அப்படி இருக்க காலகட்டத்தில் இன்னைக்கு காலகட்டத்தை நீங்கள் பேசணும். 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி, 75 ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் நீங்கள் பேசினா நிகழ்கால அரசியலை வந்து பேசணும். இன்றைக்கி திமுக என்ன வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, இன்றைக்கி ஒரு முன்னோடி மாநிலமாக இருக்குது. இத்தனைக்கும் மத்திய அரசாங்கம் வந்து உங்களுக்கு எந்த விதமான நிதி உதவியும் கொடுக்கறதுல எந்த விதமான இது இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக வந்து மதுரைக்கும் கோயம்புத்தூருக்கு வந்து உங்களுக்கு வந்து இது வந்து இல்லைன்னு சொல்கிறாங்க, மெட்ரோ வந்து இல்லைன்னு சொல்கிறாங்க. ஒரு சொற்ப தொகை தான் அவங்க வந்து கொடுக்குறாங்க, மீதி மாநில அரசாங்கம் தான் பண்ணுது. அப்போது உங்களோட திட்டங்கள்லேருந்து, உங்களோட வளர்ச்சியிலேருந்து, உங்களோட கல்வியிலேருந்து, உங்களோட பொருளாதாரத்துலேருந்து எல்லாத்தையும் ஒரு கட்சி வந்து உங்களுக்கு தடுக்குது. பிஜேபின்னு ஒன்று தடுத்துக்கிட்டே இருக்குன்னா அப்போ இங்கே வலிமையாக எடுத்துகிட்டு போகிறது திமுக மட்டும்தான். திமுக தான் இவங்களுக்கு எல்லாரும் இன்னைக்கு அரண். பொதுமக்களுக்கு மட்டும் கிடையாது, மித்த பிற கட்சிகளுக்கும் திமுக தான் இங்கே மிகப்பெரிய அரண். ஏன் இதை நம்ம திருப்பி நம்ம வலியுறுத்தி சொல்ல வேண்டியதுன்னா, ஒருவேளை நீங்கள் ஆசைப்படுற மாதிரி நீங்கள் வந்து தவெக கூட போனாலும் சரி, இல்லை திமுக வந்து திமுகவை தவிர்த்துட்டு தவெக வந்து அதிமுக கூட்டணியை போனாலோ பிஜேபிக்கு போனாலும் சரி, நீங்கள் தவெக ஓட்டு போடுறதும் அதிமுக ஓட்டு போடுறதும் நேரடியாக பிஜேபி ஓட்டு போடுறதும் சமம். ஏன்னா தவெக வந்து பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் இறக்கி விட்ட ஒரு கை குழந்தை தான். அந்த குழந்தை இன்றைக்கி வந்து எல்லார் மடியிலையும் வந்து தாவி தாவி விளையாடிக்கிட்டு இருக்கு. ஆனால் நிஜம் என்னன்னா இவங்களுக்குன்னு ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்குது. அது என்னென்னா தமிழக இந்த கட்டுக்கோப்பான அரசியலை வந்து சிதைக்கணும், இந்த கட்டுக்கோப்பை வந்து சிதைச்சி விஜய் என்ற ஒரு பிம்பத்தை வந்து உள்ளே எடுத்துடணும். இதை புரிஞ்சிக்காம ஒரு சில காங்கிரஸ்காரர்கள் பேசுறது உண்மையிலே நமக்கு வந்து வேதனை.
இப்போ தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயல்பாடுகள் தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. எஸ்ஐஆருக்கு எதிராக போராட்டங்கள் நடத்துகிறாங்க, விஜய் அவர்கள் வந்து வீடியோலாம் வெளியிட்டாரு. அப்போ அதையெல்லாம் நம்ம எப்படி பார்க்கறது? ஏன்னா எஸ்ஐஆருக்கு எதிராக அவர் வந்து ஒரு வீடியோவும் போடுறாரு, அதே சமயம் அதே வீடியோவில் எஸ்ஐஆருக்கு எப்படி ஃபார்ம் கிடைக்கலன்னா போய் ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்க அப்படின்லாம் சொல்கிறாரு. அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது என்னென்னா ஃபர்ஸ்ட் அவருக்கு எஸ்ஐஆர்னா அவருக்கு வந்து என்னென்னு தெரியாது. ஏன் அப்படின்னு நம்ம வந்து சொல்லணும்னா அதோட
தெரியாமையே அவர் வந்து ஒரு 9 நிமிஷம் வீடியோ போடுறாரு. அவர்
இல்லை, அதுதான் சொல்கிறேன். அந்த 9 நிமிஷம் வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவர் பேசுகிற தரவுகள் பாதி வந்து தவறான தரவுகள் தான் அவர் வந்து பேசுகிறாரு. அதில் என்ன சொல்கிறாருன்னா மத்திய அரசாங்கம் குறித்து பெருசாக எதுவுமே வந்து பேசலை, இதை எடுத்துகிட்டு வர்றது வந்து எலெக்ஷன் கமிஷனர் குறித்தோ எதுவுமே வந்து பேசலை. அப்படி நீங்கள் வந்து உண்மையிலேயே அந்த 9 நிமிஷம் வீடியோ வந்து வீரியமாக அவர் பேசியிருந்தாருன்னா அந்த சீஃப் election கமிஷனர் பார்த்தீங்கன்னா ஐயா வந்து உள்துறை அமைச்சர் காலில் போய் விழுறாரு, அமித்ஷா காலில் போய் விழுறாரு. அதை கண்டித்து வந்து இவர் பேசணும். ஒரு ஒரு தனியாக இருக்கிற ஒரு அமைப்பு, ஒரு தன்னாட்சி அமைப்பில் இருக்கிற ஒரு தலைவர், கிட்டத்தட்ட அவரோட பதவி பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டு நீதியரசருக்கு ஈக்குவலான ஒரு பதவி. இந்த பதவியை நீங்கள் வச்சுக்கிட்டு நீங்கள் போய் ஒரு ஒரு கட்சியோட தலைவர் காலில் போய் விழுறீங்கன்னா அப்போ இதுக்கு பின்னாடி உள்நோக்கம் இருக்குன்னு அவர் சொல்ல தயாரில்லை. அதே மாதிரி பீகார் எலெக்ஷனில் மிகப்பெரிய ஒரு ஊழல் நடந்திருக்கு. இப்போ மகளிருக்கு வந்து 10,000 ரூபாய் பணத்தை கொடுத்து தான் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓட்டு சதவீதம் வந்து மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் இருக்குது. போலிங் ஆனது பார்த்தீங்கன்னா இருக்கிற வாக்காளர்களோட அதிகமாக வந்து வந்திருக்கு. பல்வேறு பிரச்சனைகள் வந்து இருக்குது. அது குறித்து எதுவுமே பேச மாட்டேன்றாரு. மத்திய அரசாங்கம் குறித்து எதுவுமே பேசாமல் எஸ்ஐஆரே மாநில அரசாங்கம் தான் எடுத்துகிட்டு வந்த ரேஞ்சுக்கு வந்து பேசுகிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த இளைஞர்கள்,
மாநில அரசே வந்து பல குளறுபடிகள் பண்ணுதுன்னு சொல்றாரு அவர்.
அதான் சொல்கிறேன், அதுதான் அவருக்கு புரிதல் இல்லைன்னு சொல்கிறேன். அதனால தான் சொல்கிறேன், இவர் ஆர்எஸ்எஸோட அஜெண்டாவை இங்கே எடுத்துகிட்டு வந்து பேசுகிறார். ஆர்எஸ்எஸ் என்ன சொல்லுதோ, பிஜேபி என்ன சொல்லுதோ, இங்கே குருமூர்த்தி என்ன சொல்கிறாரோ, அமித்ஷா என்ன சொல்கிறாரோ, அதை தான் இவர் வந்து பேசிகிட்டு இருக்காரு. நான் தொடர்ச்சியாக
பாஜகவோட ஒருபோதும் கூட்டணியே இல்லைங்கிறாரு அவரு.
சார் கூட்டணி கிடையாது சார். நான் தான் சொல்றேன், இது மறைமுக கூட்டணின்ற. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணிக்குள்ளே போக மாட்டார் சார். அதிமுக கூட்டணியில் விஜய் அவர்கள் போக மாட்டார். ஏன்னா அந்த கூட்டணியில் பாஜக இருக்குன்னு சொல்லி இவர் வந்து வெளியில் வந்துடும். ஆனால் இவர் கொடுத்த அசைன்மெண்ட் என்னன்னா திமுக எதிர்ப்பு மட்டும்தான். விஜய் அவர்கள் ஜெயிக்கணுன்றதே வந்து அசைன்மெண்ட்டே கிடையாது. திமுகவை தொடர்ச்சியாக குறைகள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கும். திமுகவோட நலத்திட்டங்களை வந்து இவங்க வந்து பழிச்சு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. திமுக போகிற வாக்குகளை வந்து திசை திருப்பணுன்றது மட்டும்தான் இவரோட குறிக்கோளை தாண்டி, அதை தாண்டி இவர் வந்து ஜெயிக்கணுன்றது இவரோட குறிக்கோள் கிடையாது. அவங்க கொடுத்த அசைன்மெண்ட் தான் இவர் பண்றாரு. இல்லைன்னா தலைமை தேர்தல் அதிகாரி யாரு, தமிழக தேர்தல் அதிகாரி யாருன்னு தெரியாத கூட ஒருத்தர் இருக்காருன்னா அவர் குறித்து எஸ்ஐஆர் குறித்து பேசுறாருன்னா நீங்கள் என்னத்தை நீங்கள் சொல்வீங்க சொல்லுங்க? யாருக்கு கடிதம் எழுதுனே உங்களுக்கு தெரியல. உங்களுக்கு வந்து கூப்பிட்றாங்க, அனைத்து கட்சி கூட்டத்துக்கு உங்களை கூப்பிட்றாங்க. அதுக்கு வந்து என்ன சொல்றாருன்னா அருண்ராஜ் என்ன சொல்றாருன்னா நாங்கள் போவோம்னு சொல்றாரு, ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க போகவே இல்லை. அதுக்கு
இன்னொரு ஆதரவாளர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அது வந்து நடந்த என்ன தலைமைச் செயலகத்தில் நடந்துச்சு, ஏதோ ஒரு ஹோட்டல்ல தான் நடந்துச்சு, அக்காடு ஹோட்டல்ல தானே நடந்துச்சு அப்படிங்கிறாரு.
அதான் எங்க சொல்றேன்னா, இவங்களுக்கு எந்த விதமான புரிதலும் கிடையாது, அரசியலும் தெரியாதுங்க. இவங்க ஏதோ சும்மா வந்து அதை சொன்ன கொடுத்த அசைன்மெண்ட்டுக்காக வேலை செய்கிறவங்க, கூலிக்கு மாரடிக்கிறவங்க நீங்கள் போய் அரசியல் எதிர்பார்த்தா உங்களுக்கு எப்படி உங்களுக்கு இருக்கும்?
சார், அதுக்குன்னு கூலிக்கு மாரடிக்கிறவன்னு சொன்னா என்ன சார் அர்த்தம்?
ஆமாம் சார், அப்படி தான் சார் இருக்குது. நீங்கள் தமிழகத்தில் இன்னைக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்குங்க. சரிங்க, நீங்கள் இவ்வளோ தூரம் பேசுகிறீங்கல்ல, இன்னைக்கு வந்து மத்திய அரசாங்கம் வந்து கோயம்புத்தூருக்கும் வந்து மதுரைக்கும் வந்து 20 லட்சத்துக்கு கம்மியான மக்கள் தொகை இருக்காங்க, உங்களுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. இதே பாட்னா கொடுக்குறாங்க, ஆக்ரா கொடுக்குறாங்க சார். 20 லட்சத்துக்கும் கம்மியான மக்கள் தொகை, அது மட்டும் உங்களுக்கு எப்படி அதிகமாக கொடுக்குறாங்க? தமிழகத்தில் கொடுக்குறத விட 5 மடங்கு 10 மடங்கு பட்ஜெட் வந்து பீகாருக்கு எதுவுமே கொடுக்குறாங்க. ஏன் நீங்கள் அது குறித்தெல்லாம் பேச மாட்டேன்றீங்க? தமிழ்நாட்டில் தானே நீங்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க. நான் தமிழகத்தை வந்து இன்னும் 6 மாதம் ஆட்சி அமைக்க போகிறேன்னு சொல்றீங்கல்ல, அப்போ தமிழகத்தின் திமுக மட்டும் தானே சார் உங்களுக்கு பிரச்சனை? திமுக நீங்கள் என்ன வேணாலும் திட்டிட்டு போங்க, எனக்கு அது பிரச்சனையே கிடையாது. தமிழகத்தின் நலன் சார்ந்து நீங்கள் ஏன் பேச மாட்டேன்றீங்க? தமிழகத்தில் வருகின்ற எல்லா நலத்திட்டங்களும் வந்து தடுக்கிறாங்க, அது குறித்து ஏன் நீங்கள் பேச மாட்டேன்றீங்க? எஸ்ஐஆர் குறித்து உங்களுக்கு ஒரு தெளிவு இருக்கா? ஒரு பார்வை இருக்கா? உங்கள் இளைஞர்கள் வந்து உங்களுக்கு தப்பாக வழி நடத்துறீங்க. ஏங்க புதுசாக வந்து இளைஞர்கள் வந்து புதுசாக ஃபார்ம் 6 ஃபில் பண்ணாதாங்க உங்களுக்கு ஓட்டர் ஐடியே வரும். உங்களுக்கு ஓட்டே கிடையாதுங்க. அவங்ககிட்ட என்ன சொல்றீங்க? எங்கள் உறுப்பினர்களுக்கு எங்கள் தோழர்களுக்கு ஃபார்மே கொடு. எப்படிங்க ஓட்டே ஒருத்தர் இல்லாதவங்க எப்படிங்க போய் ஃபார்ம் கொடுப்பாங்க? யார் கொடுக்குறாங்க அந்த ஃபார்மு?
திமுக அரசாங்கம் வந்து கொடுக்குதா? இன்றைக்கி அவங்க வந்து ஒரு வார் ரூம் வச்சு இன்றைக்கி வந்து எல்லாத்தையும் வந்து விளக்கமாக வந்து மக்களுக்கு இன்றைக்கி ஒரு எனக்கே ஒரு சந்தேகம்னா அவங்க வார் ரூமில் தாங்க நான் கேட்டு நான் வந்து ஃபில் பண்ணுறேன். அந்த சூழ்நிலை இன்றைக்கி திமுக வந்து வேலை செஞ்சுட்டு களத்தில் அண்ணா திமுக வேலை செய்யுது. நீங்கள் எங்கே சார் வேலை செய்கிறீங்க? நீங்கள் எங்கே வேலை செய்கிறீங்க? நீங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துனீங்கல்ல, நீங்கள் சொல்கிறீங்கல்ல என்னங்க நீங்கள் வந்து கூலிக்கு மாரடிக்கிறீங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு உங்களுக்கு கோவம் வருதுல்ல, நியாயமான கேள்வி இல்லை. ஆர்ப்பாட்டம் நடந்தது எங்கே? கட்சி தலைவர் வந்து விஜய் தானே, அவர் தானே தலைவர்.
ஆனா கட்சியில் இருக்கிற மத்தவங்க வந்தாங்க இல்லையா?
ஏங்க நீங்கள் எங்கேங்க போயிட்டீங்க தலைவர்? 3 கிலோமீட்டருக்கு ஏங்க எது?
அவர் ஒரு வீடியோ பேசினாலே போதுங்கிறாரு.
நான் இப்போ வீடியோலேயே உங்களுக்கு வந்து ஆன்லைன்லேயே ஓட்டு போட்டால் போதுமா? நீங்கள் கேம்பெயின் நீங்கள் வரவே மாட்டீங்களா? உங்களுக்கு எப்படி ஓட்டு போடுவாங்க மக்கள்? எல்லாமே நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே பண்ணீங்க, எதுக்கு நீங்கள் களத்துக்கு வரீங்க சார்? நான் என்ன சொல்லேன்னா, வீடியோ காலில் பேசும் தலைவர் இல்லை, வீட்டுக்கே வரும் தலைவர்னு உங்கள் ஆளுங்க வந்து வாய்க்கிலேயே பேசினாங்கல்ல, அந்த வீடியோ காலில் மட்டும்தானே நீங்கள் பேசிகிட்டு இருங்க. வீதிக்கு வாங்க சார், வீதிக்கு வந்தால் மட்டும்தான் நீங்கள் என்ன பிரச்சனை நடந்தது உங்களுக்கு தெரியும். வீதிக்கே வராமல் நீங்கள் வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு இருக்கீங்களா? வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு நீங்கள் எஸ்ஐஆர் குறித்தோ எதுவுமே உங்களுக்கு தெரியாது சார். களத்தில் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் நீங்கள் வேற ஒரு உலகத்துல இருந்து பேசாதீங்கன்னு தான் நம்ம சொல்ல வேண்டியது.
காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரும் எதிர்க்கட்சி தலைவருமான திரு ராகுல் காந்தி அவர்களோட விஜய் அவர்கள் உரையாடல் நடத்தியது உண்மைதான் அப்படின்னு கார்த்திக் சிதம்பரம் சொல்லியிருக்கிறாரு. அப்போ ஏற்கனவே வந்து 2010 வாக்குல வந்து விஜய் அவர்கள் வந்து இளைஞர் காங்கிரஸ்ல சேரணும் அப்படின்லாம் முயற்சி பண்ணாரு அப்படின்லாம் சொல்றாங்க. அப்போ காங்கிரஸோட அவங்க என்ன என்ன முடிவில் இருக்கிறாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, அவர் புதியதாக கட்சி ஆரம்பிச்சதுனால எல்லா தலைவர்களோடும் நெருக்கமாக இருக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணாங்க. ஏன்னா திரு எஸ்ஏசி அப்பா பார்த்தீங்கன்னா அப்போ எல்லா தலைவர்களோடும் நெருக்கமாக இருந்தார். ஐயா கலைஞரோடு இருந்தார், அம்மையார் ஜெயலலிதாவோடு இருந்தார். அப்போ மோடியை வந்து பார்த்துருக்காங்க, முன்னாள் பிரதமர் எல்லாருமே வந்து சந்திச்சிருக்காங்க. இவர் வந்து இளைஞர் காங்கிரஸில் வந்து பதவி கேட்டதெல்லாம் உண்மைதான். அப்போ காங்கிரஸ் வந்து மறுத்தாங்க. அதெல்லாம் வந்து பழைய கதை. இப்போ என்னன்னா இந்த கரூர் சம்பவம் வந்து அவருக்கு வந்து பெரிய நெருக்கடியாக இருந்தனால இவங்க தான் போய் கேட்டாங்க. ராகுல் காந்தியா ஒன்றும் ஃபோன் பண்ணி அவர்கிட்ட வந்து பேசணும்லாம் சொல்லவே இல்லை. இவங்க தொடர்ச்சியாக வந்து முயற்சி பண்ணாங்க. சரி, இத்தனை முறை வந்து பேசும்போது நம்ம வந்து பேசலாம்னு சொல்லிட்டு ஒரு மரியாதை நிமித்தமாக தான் பேசினார் ராகுல்ஜி அவர்கள். பார்த்தீங்கன்னா ஒரு மரியாதை நிமித்தமாக பேசினாங்க. உங்களோட கூட்டணி வச்சுக்கிறோன்னு அவர் வந்து சொல்லவே இல்லை. நீங்கள் எங்கள் கூட்டணிக்கு வாங்கணும்னு சொல்லலை. இதை வந்து பெருசாக பூதாகரமாகிறது வந்து அரசியலில் இதுவும் நடக்கும். இவங்க வந்து விளம்பரம் தேடுறதுக்காக இந்த விஷயங்கள்லாம் பண்ணாங்களே காண்டி காங்கிரஸுக்கு நல்லாவே தெரியும் இங்கே திமுக கூட்டணி தான் இங்கே வந்து வலுவான கூட்டணி. ஸோ இது மட்டும்தான். ஏன்னா 2029 தான் அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சேலஞ்சஸ் இருக்கும்போது திமுக உள்ளிட்ட மற்ற பிற கட்சிகள் தான் காங்கிரஸ் வந்து இன்றைக்கி வந்து வலுவாக எடுத்துகிட்டு போக முடியும்னு அவங்க வந்து தெரியும். அந்த தெளிவாக வந்து சித்தாந்தம் வந்து இருக்குது. அங்கொன்றும் இங்கும் ஒரு சிலர் வேணால் திமுக கூட்டணி குறித்து பேசுவாங்களே கண்டி, பட் காங்கிரஸும் திமுகவும் நல்ல ஒரு வலுவான ஒரு கட்டமைப்பில் ஒரு கூட்டணி பலத்தோடு வந்து இருக்காங்க, நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க.
கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் வந்து இப்போ ஆர்ப்பாட்டங்கள் தொடர்ச்சியாக அவங்க பண்றாங்க அப்படிங்கிறப்போ தமிழக வெற்றி கழகம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா? ஏன்னா வந்து TVK versus DMK அப்படின்னு அவங்க துணிச்சலா சொல்றாங்க. அப்படி இருக்கையில வந்து தேர்தல் காலகட்டத்தில், தேர்தல் காலத்துல வந்து ஒரு கணிசமான வாக்கு வங்கிகளை அவங்களால பெற முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து யாராக வேணா இருக்கட்டும், அந்த திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பிஜேபி. இப்போ பிஜேபி நீங்கள் பீகார் election எடுத்தீங்கன்னா ஏன் களத்தில் வந்து அவங்க வந்து ஓட்டுக்கு பணம் கொடுத்து வாங்குறாங்க, election கமிஷனோட துணையோடு ஜெயிக்கிறாங்கன்றதை தாண்டி ஏன் களத்தில் வேலை செய்கிறாங்க அப்படின்னா, மக்கள்கிட்ட நீங்கள் போகணும், மக்கள்கிட்ட வேலை செய்யணும். நீங்கள் குறைஞ்சபட்சம் பிரச்சாரங்கள், நான் முன்னாடி சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா காங்கிரஸை விட அதிகமான கூட்டங்கள் வந்து பிஜேபி வந்து நடத்துகிறாங்க, மக்கள் சந்திப்பை நடத்துகிறாங்க, பிரச்சாரம் வந்து போகிறாங்க. ஏன் போகிறாங்கன்னா அப்போ தான் அந்த மக்களோட கவனம் வந்து இவங்க பக்கம் வரும். இது எல்லாருக்கும் வந்து பொருந்தும். ஆனால் தாவேக்கான்றது பார்த்தீங்கன்னா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்ட்டி. அது பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு விளம்பரத்துக்கான ஒரு கட்சி தாண்டி மக்களுக்கான பிரச்சனை எதுவுமே அங்கே வந்து தெரியாது. அது பார்ட் டைமாக தான் அந்த அலுவலகம்.
அது ஏன் சார் விளம்பரத்துக்கான ஒரு கட்சியா எப்படி இருக்க முடியும்? ஒரு தேர்தல் கட்சி எப்படி?
அதை நான் சொல்கிறேன் சார், நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா கட்சியும் பார்த்தீங்கன்னா களத்தில் இறங்கி வேலை செய்கிறாங்க. எஸ்ஐஆரை வந்து ஆதரிக்கின்ற வந்து அதிமுகவும் களத்தில் வந்து வேலை செய்கிறாங்க. எஸ்ஐஆரை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட் போயிருக்காங்க. ஆனால் களத்தில் வந்து இந்த அதே நேரத்தில் வந்து வாக்காளர்களோட உரிமை வந்து விட்டு போயிடக்கூடாது, வாக்களிக்கிற உரிமை வந்து விட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு களத்தில் வந்து உதவியும் வந்து திமுக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. தவெக இங்கே எங்கே இருக்குது சொல்லுங்கள்? களத்தில் மட்டும்தான் அட்வர்டைஸ்மெண்ட்டும் தான் நீங்கள் பண்ணியிருக்காங்க. தினமும் ஊடகத்தை சந்தித்து மைக்கை பிடிச்சிக்கிட்டு எங்களுக்கு ஃபார்ம் கொடுக்க மாட்டேன்னாங்க. ஃபார்ம் யார் உங்களுக்கு கொடுக்குறாங்க?
ம் ம்
இது இந்த ஒரு அடிப்படை புரிதல் கூட இல்லைங்களா? நீங்கள் வந்து புதியதாக உங்களுக்கு கட்சியில் வந்திருக்க உறுப்பினர் நீங்கள் சொல்கிறீங்களா 1 கோடி பேருன்னு சொல்லிட்டு, இந்த 1 கோடி பேர் எங்கன்னா போய் விண்ணப்பம் வாங்கி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இல்லை ஃபார்ம் 6 அவங்க வந்து ஃபில்லப் பண்ணி கொடுத்துருக்காங்களா? எதுவுமே கிடையாது சார். எதுவுமே பண்ணாமல் சும்மா வெற்று விளம்பரத்தை மட்டும் பேசிட்டு திமுக எதிர்ப்பு மட்டும் எப்படிங்க ஒரு கட்சி வந்திருக்க முடியும்? திமுக எதிர்க்கிறதாங்க அண்ணா திமுகன்னு ஒரு கட்சி ஆரம்பித்து அவங்களும் 33 வருஷம் வந்து ஆட்சி பண்ணிட்டாங்க. நீங்கள் என்ன புதுசாக திமுக கிளம்பி வரேன்னு சொல்லிட்டோம், திமுக கிளம்பி எதிர்க்க போகிறோன்னு சொல்லி வந்தவங்களாம் இன்றைக்கி மண்ணோட மண்ணை அழிஞ்சு போயிட்டாங்க. அதுதாங்க திமுகவோட வரலாறு, தமிழ்நாட்டோட வரலாறு. அதை விட்டுட்டு சும்மா நாங்கள் வந்து திமுக எதிர்க்கிறது மட்டுமே ஏன் வேலைன்னு சொன்னால் அந்த அரசியல் இங்கே எடுபடாது. விளம்பரத்துக்காக நீங்கள் பண்ணுறேன்னு சொல்கிறோம்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றிங்க.